சும்மா சிம்பிளா போட்டுன்னு வரலாமேன்ட்டு. இந்த கல் வரைக்கும் கமல் சார் தெரியுதுல்ல, அந்த லாஸ்ட்ல இருந்து இந்த கல் வரைக்கும். அதோ கடைசியில ஒரு கல் தெரியுது பாருங்க, அந்த கல்லுல இருந்து நாலாவது கல்
Thank you Prabhas, தேங்க்யூப்பா.
இந்த கல் வரைக்கும்.
வெயில் பயங்கரமாக அடிக்குது. சுற்றி இவ்வளோ மரம் இருந்துமே வெயிலாக இருக்குது, எரிச்சலாக இருக்குது.
அந்த பக்கம் அதான் அந்த அந்த வீடு இருக்குதுல்ல, அது வரைக்கும்.
ஓ, ஆளுங்க மண் எடுத்துகிட்டு வராரு.
முடிஞ்சு போயிடுச்சு. ஒர்க்கில் இருக்கேன் சந்தோஷ்.
அங்கே போயிருக்காங்க, மண்ணை எடுத்துகிட்டு வராங்க.
அப்படியா?
கீழே இருந்து இந்த வழியிலேருந்து எடுத்துகிட்டு வரணும், ரொம்ப கஷ்டம்.
Okay okay okay.
அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இதோ இங்கே போட்டுட்ருக்காங்க. இங்கே நடந்துகிட்ருக்கு வேலை. ஐயோ, இன்னும் இவ்வளோ பேலன்ஸ் இருக்குது, இதெல்லாம் பண்ணணும்,
யார் இருக்கீங்க உள்ள? யார் இருந்தாலும் பேசுங்க. பக்கீர் யார் இருக்கீங்க?
இவ்வளோ வேலை இருக்குது.
சந்தோஷ் சாப்பிட்டியா?
பார்ப்போம்.
கமல் சார் சாப்பிட்டீங்களா?
வாங்க பிரியா குரு, சாப்பிட்டாச்சா?
எப்படி இருக்கிறீங்க? என்னதான் பண்றீங்க?
Happy Sunday.
இப்பதான் ரப்பீஸே கொட்டுறாங்க கமல் சார். நாளைக்கு தொடங்கிடுவோம். நாளைக்கே கட்டிடுறேன்ட்டாங்க. கட்டின உடனே பாருங்க, காட்டுறேன்.
என்ன எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்க?
ஆ
ரொம்ப சேடாக இருக்கே பிரியா குரு, முடியல.
என்ன ஒண்ணு நைட்ல பேய் கொஞ்சம் பயமா இருக்கு.
2-3 நாள் ஆமாம் ஆமாம், ரொம்ப ப்ரெஷர், நிறைய மைண்ட் ரன் ஆகிட்டே இருந்துச்சு, டைம் இல்லை.
வெறும் மரமா இருக்கு பாருங்க இந்த பக்கம். எப்படி சர்வே பண்ண போறனோ காட்டு உள்ள.
இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு 7 மணிலேருந்து இங்கே தான் இருக்கேன்.
காப்பாத்துங்க சாமி. கமல் சார் தெரியுதா எப்படி இருக்கு வீட்டுக்கு பக்கத்துல?
காலைல சாப்பிடவே இல்லை. மதியம் போயிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டு வந்தோம்.
இங்க ஒரு வீடு இருக்கு. அவங்க அப்படியே அங்கதான் இருப்பாங்க எப்பயும். நம்ம தான் இப்ப புதுசா வர போறோம்.
நீங்கள் எப்படி இருக்கீங்க? சண்டே என்ன ஸ்பெஷல், என்ன சாப்பிட்டீங்க?
நேத்து
இந்தியாவில் டைம் என்னவா சிவா?
என்ன பண்றது?
இந்தியாவில் டைம் I think Priya குரு நீங்கள் சொல்லுங்கள் டைம் என்னென்னு.
நீங்களே பயந்தீங்கன்னா நான்லாம் என்ன சொல்றது கமல் சார்?
என்னத்துக்கு பயப்படுறாரு? ஃபாதரா?
இடத்த காட்டினோடனே ஒரே அழுவதான்.
யார் ஃபாதரா?
ஆ ஃபாதர் உங்க பொண்ணுகிட்ட பேசுங்க, என்னன்னு கேளுங்க.
ஏன் ஃபாதருக்கு என்னவா? ஃபாதருக்கு என்னவா? ஆ, ஃபாதருக்கு என்னவா இப்போ?
என்ன ஃபாதருக்கு பேய் பயம் வந்துச்சு.
ஏன் பயப்படுறாரு? பயம். ஆ, பேய் என்னத்த பேய் பயம்?
இல்ல சொல்றேன்.
ம், அது எப்படி வரும் பேய் பயம்?
ஐயோ, பேய் ஒன்றும் புதுசு இல்லையே தம்பி. பேய் புதுசு இல்லதான். ஆனா எனக்கு
அட இன்னைக்கு வேலைக்கு போயிட்டாங்க. யார் போனது வேலைக்கு?
என்ன டைம்?
ஹாய், யார் போனது வேலைக்கு? பஜன்லால் சேட்டா? ஏன்ப்பா இப்படி பண்ணுறேன்?
யார் அது பஜன்ல?
இங்கே ஒரு பஜன்லால் சேட்டு வந்திருக்கு.
இங்க பேசு பஜனை.
3 அங்கேயே வந்திருக்கா? ஆ பையன் இன்னும்.
ஆமா, இன்ஸ்டால பாருங்க, இன்ஸ்டாவில இதுவா அது பேர் என்னது?
ம்ஹும்.
இன்ஸ்டாவில் இனிமேல் ஃபில்டர் வராதான்.
வணக்கம் தளபதி, வணக்கம்ப்பா.
அதை நினச்சா உங்கள் பொண்ணுக்கு வேற கவலையாக இருக்கும். என்னத்த சொல்ல.
என்னது ஃபில்டரா?
ம்.
2025ல தான், இப்போ இல்லை. நீ ஒன்றும் கவலைப்படாத, அது வரைக்கும் போடுவோம். 2025க்கு அப்புறம் யூடியூப்லேயே எல்லாம் ஃபில்டரும் வந்துடும்.
அதில் ஒன்றும் பெருசாக போட போகிறதில்ல இவங்க வீடியோ. இருந்தாலும் சொல்கிறாங்க. ஒரு பேச்சுக்கு
ஆ, அவ்வளோதான். நமக்கு எங்கே டைம் இருக்குது? விடு, நம்ம இன்ஸ்டாவை விட்டுட்டு வெளில வந்துட வேண்டியதான். இன்ஸ்டாக்கு நஷ்டம், பாவம் இன்ஸ்டாக்கு நஷ்டம்.
2000 போஸ்ட்டுக்கு மேலே போட்டுட்டு, 2000 போஸ்ட்டுக்கு மேலே போட்டு என்னத்த சொல்ல, ஃபாலோவர்ஸே இல்லை, சபரி வேற மாரி
ஆ ஆ. நானே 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 தான். என்னது பிரியா குரு? நானே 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 தான்.
பாட்டு பாடுற.
நான் ஒன்றும் பாடல டாடி, அது நானே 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 தான் இங்கே போட்டிருக்காங்க.
நான் ஏன் நான்
டாடிம்மா, அவர் அதில் கொட்ட சொல்லணுமா இந்த மாதிரி கல்லை மேடுமா இது, நீ வேற கம்முன்னு இருமா, அப்படி போட சொல்லுமா.
அவர் இப்படி கொட்டட்டும் விட்டுருங்க. ஏம்மா அவர் ஏதாவது கல்லை தூக்கி போட்டுற போறாரு என் மேலே, அங்கே அங்கே போடுறான்ட்டு. நீ வேற இது பண்ணுது வம்பு பண்ணுது.
நீ வந்து உரண்ட எடுக்க, நான் உன்னை உரண்ட எடுக்க சொல்லல, அவரை எடுத்து அங்கே போட சொல்லு.
அவர்கிட்ட நான் அந்த பக்கம் போட போடன்னு எத்தனையோ வாட்டி சொல்லிட்டோம்.
இரு வரட்டும், நான் சொல்கிறேன் பாரு.
எப்படியோ சண்டை போட்டா சரிதான். நீ பாருங்க கமல் சார்.
ஓ பையா உஸ்மே டாலா ஓ தூர்.
ओ लास्ट.
ஆ டாடி அங்கே காட்டு டாடி, ப்ளீஸ் டாடி.
ஆ
டாடி கொஞ்சம் பண்ணு டாடி, பள்ளத்தில் போட சொல்லு டாடி அவரை. அவருக்கு முன்னாடியே போடு. ஆ கரெக்ட், அங்கே தான் ஏதோ சொல்கிறாரு, எனக்கு ஆனால் புரியல. Hello madam. ஐயையோ நீயா?
கிரேசி பாரு, நம்ம இடத்துல மண்ணு கொட்டிக்கிறாங்க.
யாருப்பா அது? ஐயையோ நீ நானே தான்ப்பா.
என்ன வீடு கண்டுபிடிச்ச?
வாங்க எஸ்கே, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா?
என்ன வீடா? இதோ பாருங்க, அங்கங்க வீடு அங்கதான் போட போறாங்க.
வேற வழி, அவங்க ஹிந்திக்காரங்க தானே கிடச்சிருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட பேசி தானே ஆகணும்.